வணக்கம் நண்பர்களே. நவம்பர் இருபது வரலாற்றில் ரொம்ப முக்கியமான தினம். நவம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்ற அமைப்பு உருவாக்குறாங்க. சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் சொல்லுவாங்க. அவங்க ஒரு மூன்று விதமான பத்திரிகை ரிலீஸ் பண்ணுறாங்க. தமிழில் திராவிடன், ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ், அதே மாதிரி ஆந்திர பிரகாசகான்னு சொல்லக்கூடிய பத்திரிகையை தெலுங்கு மொழியில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி திராவிடன் பத்திரிகைக்கு பக்தவச்சலம் பிள்ளையும், டி எம் நாயர் வந்து ஜஸ்டிஸ் பத்திரிகைக்கும், பார்த்தசாரதி நாயுடு வந்து ஆந்திர பிரகாசிகா பத்திரிகைக்கும் ஆசிரியராக இருப்பாங்க. நீதி கட்சி பதிமூன்று ஆண்டுகள் நம்முடைய மதராஸ் மாகாணத்தை ரூல் பண்ணுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல முதன் முதலாக சுப்ராயலு ரெட்டி வந்து சிஎம்மாக இருப்பார். அந்த கட்சியை சார்ந்து சிஎம்மாக வருவாங்க. இந்த கட்சியுடைய முதல் கூட்டம் வந்து கோயம்புத்தூரில் நடத்தியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நடத்தியிருப்பாங்க. உங்களுக்கான கேள்வி என்னன்னா, நீதி கட்சிக்கான சின்னம் என்ன? அதை கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் பண்ணுங்க. இது போன்ற முக்கியமான தகவல்கள் தெரிஞ்சுக்கிற நம்முடைய VERANDA RACE T N P S C சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி.